அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினைந்து முதல் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த பதிவில் வந்து சுக்கிர பகவானை பற்றி சுவாரஸ்யமான தகவலை காணலாம். இந்த பதிவை மகர ராசி அன்பர்கள் கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானை பற்றி காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் வந்து அசுரகுரு. விலங்குகளில் சுக்கிரன் வந்து நாய். கோச்சாரத்தில் ஒவ்வொரு ராசியிலும் சுக்கிர பகவான் செல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி அதனுடைய வீரியத்தன்மை மாறும். ரிஷப ராசியில் கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் வரும்போது நாய், பூனை, காட்டு விலங்குகள், காக்கா, குருவி, குயில், மயில், பறவைகளும் சரி விலங்குகளுக்கும் சரி இனப்பெருக்க காலம். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிர பகவான் வரும்போது இந்த விலங்குகளுக்கு வீரியத்தன்மை அதிகரிக்கும். மனிதர்களுக்கு தொந்தரவுகள் உண்டாகும். நாய் கடிக்கும், பூனை கடிக்கும், மாடு முட்டும், காக்கா வந்து தலையில் அடிக்கும். மனிதர்களுக்கு வந்து வளர்ப்பு பிராணிகள் மூலமோ காட்டு விலங்குகள் மூலமோ தொந்தரவுகள் ஏற்படும். மாடு மேய்ப்பவர்கள் தினந்தோறும் நல்லா தான் பிடிச்சி கட்டுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பழகிய மாடு முட்டிடும். கறவை மாடு வந்து முட்டி இறந்தவர்கள் பல பேர் உண்டு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நாய் பூனை கடித்து கடும் வியாதி தொந்தரவுகள் அனுபவிக்கக்கூடியவர்களும் உண்டு. அதே மாதிரி வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் பூனையும் இந்த நேரத்தில் வந்து கடிச்சிடும். கவனமாக இருக்க வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பொதுவானது தான். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது இந்த பலன் வந்து எல்லோருக்கும் பொதுவானது தான். இது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை இந்த பாதிப்பு ஏற்படும்.
சுய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் நேசமானவர்களுக்கு, ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் வந்து அஸ்தங்கம் நேசமானவர்களுக்கு நாய் கடிக்கும். அவங்களுக்கு வந்து நாய் கடி பாதிப்பு இருக்கும். இனிமேல் வந்து இந்த நேரங்களில் தினந்தோறும் பேப்பரில் நியூஸில் வந்து படிக்கலாம். அங்கே நாய் கடிச்சு, இங்கே நாய் கடிச்சு, மாடு முட்டுச்சு அப்படின்னு. தெருவில் கூட்டமாக நாய் போச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அதை வந்து துரத்துவது, கல் எடுத்து அடிப்பது, இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். சுக்கிர பகவான் விலங்குகளில் நாய். இந்த நேரத்தில் வந்து நாய் சேட்டை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். மகர ராசிக்கு வந்து மாடு, மனை, வீடு, நிலம், மனைவி, பிள்ளை, நாய், பூனை எல்லா ஆஸ்தி அனுபவ யோகமும் இவங்களுக்கு உண்டு. ஆனால் வந்து எல்லாமே வந்து மகர ராசி என்பர்கள் தோஷமாக்கி விடுவார்கள். அடிக்கடி பார்த்திங்கன்னா இவங்க வளர்த்தக்கூடிய நாயாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, பூனையாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, அடிக்கடி செத்து போயிடும். திடீர் திடீர்னு இறப்புகள் நடக்கும். எதிர்பாராத விரயங்களை சந்திக்கக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கர்மாவை சுக்கிர தோஷத்திலிருந்து தொடங்குகிறது. சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கோச்சாரத்தில் ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும். முன்னோர்கள், பெரியோர்கள், இறந்தவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே சுக்கிர பகவான் செல்லும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. நண்பர்களால் எதிர்பாராத உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது மகர ராசிக்கு யோகமே. திருமணம் ஆனவர்களுக்கு ஓரிரு வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. பகைவர்கள், எதிரிகள் இந்த நேரத்தில் யாரும் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். எதிர்பாலினவர்கள் நட்பெல்லாம் கிடைக்கும். பிரிந்த தம்பதியர்கள் இந்த கால நேரத்தில் சந்தோஷமாக பேசுனீங்கன்னா மீண்டு வந்து ஒன்று சேர்ந்து வாழலாம். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்து உங்கள் காரியங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் வந்து வெற்றி பெற்று தருவார்.
செல்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற முயற்சிகள், விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை, அனைத்து வேலை உத்தியோகத்திலும் உங்கள் காரியங்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். மனைவி பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. மனைவி பிள்ளைகள் குடும்பத்தோடு சேர்ந்து சுக்கிர பகவான் ஐந்தாவது வீட்டில் செல்லும்போது மகர ராசி அன்பர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரலாம். குலதெய்வ வழிபாடு மூலம் மகர ராசி அன்பர்கள் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு மூலம் பல காரியங்களை, குடும்பத்தில் வந்து தடைப்பட்டு கொண்டு வரக்கூடிய பல காரியங்களை இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுக்கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வளர்ப்பு பிராணிகள் மூலம் வீட்டில் வந்து ஆடு, மாடு, கோழி, பூனை, நாய் வளர்ப்பு பிராணிகள் மூலம் இந்த எதிர்வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் மகர ராசி என்பர்கள் நல்லா தானே பழகிட்டு இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக இந்த கால நேரத்தில் இருக்காதிங்க. மாடு முட்டலாம், நாய் கடிக்கலாம், பூனை கடிக்கலாம். வளர்ப்பு பிராணிகள் மூலம் அதுங்களிடம் நீங்கள் வந்து அதிகமாக கொஞ்சினீங்கன்னா அது வந்து அவசரப்பட்டு கடிக்கும். இந்த கால நேரத்தில் மகர ராசி என்பர்கள் வளர்ப்பு பிராணிகளிடம் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேன கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.